வந்துட்டு
உனக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு இருக்கா? அப்ப என்ன பண்ணுவ மிஸ்ஸ?
நான் அடிக்குவேன்.
எதால அடிப்ப மிஸ்ஸ?
நான் உங்களை அடிச்சு கொன்னு போடுவேன்.
ஐயோ, நான் உனக்கு சொல்லி கொடுக்கறது இல்லாம நீ என்ன அடிச்சு கொன்னுடுவியா?
கோவம் ரொம்ப வந்துட்டு இருக்கு.
கோபம் ரொம்ப வந்துட்டு இருக்கா?
ரெண்டு மிஸ் அடிச்சிருவேன்.
ரெண்டு மிஸ்ஸையும் அடிச்சிருவியா? இன்னைக்கு
அம்மாவை அடிக்க மாட்டேன்.
ஏ, உங்க அம்மா ஸ்கூல்ல இருந்து விட்டாங்க, உங்க அம்மாவை தான் நீ அடிக்கணும். எங்களை எதுக்கு நீ அடிக்கிற ரெண்டு பேத்தையும்? ஆயம்மாவை ஆயம்மாவை அடிப்பே அடிக்க மாட்டியா? சொல்லிட்டே ஆயம்மாவை அடிப்பே அடிக்க மாட்டியா? பிரியா மிஸ்ஸிய நீ தான் அடிப்பியா?
வேணாம்.
வீட்டுக்கு போகணுமா? எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு, நான் உன்னை அடிக்க போறேன்.
கோவம் வந்துட்டு இருக்கு.
கோபம் வந்துட்டு இருக்கா? எங்க தங்க வந்துட்டு இருக்கு? வர இல்லையா?
வந்துட்டு இருக்கு.
எதுல?
ஸ்கூல் வந்து.
ஸ்கூல்ல வந்துட்டு இருக்கா? ஐயோ, பாப்பா கோபம் வந்துட்டு இருக்காமே.
கோவம் வந்து அடிக்குவேன்.
எதால அடிப்பீங்க மிஸ்ஸ?
ரெண்டு மிஸ் அடிப்பேன்.
ரெண்டு மிஸ்ஸுமே அடிப்பீங்களா? ரெண்டு மிஸ் எதால அடிப்பீங்க? நீங்க சொல்லுங்க. ரெண்டு மிஸ்.
அடிச்சு கொன்னு அடிச்சுருவேன்.
ஐயோ, பாத்துக்கோங்க, அடிச்சு கொன்னுடுவியா? இப்படிலாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தது?
எங்க அப்பா.
யார் சொல்லி கொடுத்தது?
எங்க அப்பா.
உங்க அப்பா அப்படி சொன்னாரா? அப்படிலாம் சொல்லலாமா? நீ குட் கேலா பேட் கேலா? குட் கேலா பேட் கேலா?
எனக்கு ரொம்ப கோவம்.
உனக்கு ரொம்ப கோபமா? உன்னை நான் ஏதாச்சும் டார்ச்சர் பண்ணனா? சொல்லு, நான் உன்னை அடிச்சனா, திட்டினா?
சாக்லேட் பண்ணுவீங்க.
என்ன டார்ச்சர் பண்ண சொல்லு, என்ன டார்ச்சர் பண்ண சொல்லு, நான் உனக்கு என்ன டார்ச்சர் பண்ண? அக்கா அக்கா சொல்லிட்டே இருக்கா, என்னக்கா டார்ச்சர் பண்ண சொல்லுக்கா. ஏக்கா உன்னை படி படின்னு டார்ச்சர் பண்ணனாக்கா?
வீட்டுக்கு போகணும்.
நீயே போக்கா நடந்தே, நீ தான் எங்களை கொன்னுடுவல்ல. எங்க உனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சுல்ல, நீயே நடந்து வீட்டுக்கு போ. போறியா?
நடந்து வீட்டுக்கு போனா கால் வலிக்கும்.
கால் வலிக்குமா? வலிக்கட்டும், நீ நடந்தே போ. உனக்கு தான் கோபம் வந்துருச்சுல, நீ நடந்தே போ. நாங்க இனிமே இந்த மோகித குட்டியை தூக்க மாட்டோம், கொஞ்ச மாட்டோம், எதுவுமே தர மாட்டோம். என்கிட்ட சாக்லேட்டு முட்டைலாம் கேட்கக்கூடாது, ஸ்லேட்லாம் கேட்காத, சாப்பீஸ் கேட்காத, உனக்கு தர மாட்டேன். சரியா?
நான் நடந்தே போயிடுறேன்.
நடந்தே போயிடுறியா? அங்க ஒரு பூச்சாண்டி இருக்கான் சாக்க வச்சுக்கிட்டு. உன்னை நான் ஃபோன் பண்ணி உனக்கு சொல்றேன், உன்னை சாக்கில் கட்டி தூக்கிட்டு போட்டோம்.
வேணாம்.
இல்ல நான் ஃபோன் பண்ணிடுறேன். பூச்சாண்டி இவங்க எங்களை போட்டு அடிச்சிருவாங்களா, அடிச்சே கொன்னுடுவாங்களா? நீங்க அப்ப அழுவ நிறுத்து.
வேணாம். எனக்கு கோவம் வந்துட்டு இருக்கு.
கோபம் வந்துட்டு இருக்கா? எப்படி வரும் கோபம்?
கோவம் எனக்கு.
ஆ.
படிக்கிறதுக்கு நான் கோவம்.
மிஸ் அடிக்கிறது கோபப்படுதா? நானும் உன்னை குளிக்க வச்சேன். குளிக்க யார் வச்சது? வாயை திறந்து சொல்ல, குளிக்க நான் வச்சனா? யார் குளிக்க வச்சா?
ஸ்கூலுக்கு
இந்த மேக்கப்லாம் யார் போட்டு விட்டா?
ஸ்கூலுக்கு வர
அப்புறம் ஏன் வந்த? இரு, உங்க அம்மாவுக்கு நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துட்றேன். இவங்க பொண்ணு என்ன கோபம்.